சிம்ம ராசி அன்பர்கள் பொதுவாகவே தன்னுடைய வேலையிலையும் தொழிலையும் மிகவும் ஒரு பெரிய அளவுக்கு வரணும்னு நிறைய ஒரு முயற்சிகளை செய்வாங்க. அந்த பெரிய அளவுக்கு வரக்கூடிய ஒரு நிலையையும் அடைபவர்கள் அந்த சிம்ம ராசி என்பர்கள். தன்னுடைய வேலையில தீயா வேலை செய்யக்கூடியவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள் தான். எவ்வளவு நஷ்டமானாலும் சரி, அந்த நஷ்டத்திலிருந்தும் அந்த தொழிலையும் வேலையையும் வெளியில வரணும் அப்படின்னு அதற்குண்டான சில முயற்சிகள்ல தீவிரமாக இறங்கி அதை சரி செய்து கொள்பவர்கள் நம்ம சிம்ம ராசி என்பர்கள். உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவர்களுக்கு எப்போதுமே ஒரு கசப்பு தன்மை அப்படின்றது இருக்கும். ஏன்னா இவர்கள் தான் அந்த குடும்பத்துல ஒரு டாமினேஷனா இருக்கிறதுனால இவர்கள் பேச்சதான் எல்லாரும் கேட்கணும்னு விருப்பப்படுவார்கள். ஆனாலும் அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க இவர்கள் பேச்ச பெரிய அளவுக்கு மதிக்க மாட்டாங்க. ஒரு ம முகமூடி போட்ட ஒரு அமைப்பாக தான் இவர்களை இவர் இருக்கும்போது, அதாவது சிம்மராசி என்பவர்கள் இருக்கும்போது வேற மாதிரி இருப்பாங்க, இவர்கள் இல்லாத சமயத்துல வேற மாதிரி இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த குடும்ப உறவுகள் அப்படின்றது பெரிய அளவுக்கு இவர்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்க மாட்டார்கள். இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய அறுபது நாட்கள்ல மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அஷ்டம சனின்றது இந்த அறுபது நாள் முழுமையா வேலை செய்யும் போது கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் கழித்து இந்த அறுபது நாட்கள்ல இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அஷ்டமத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் முழுமையா வேலை செய்ய போறாரு. பதினோராம் இடத்துல அந்த குரு பகவானும் பனிரெண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகி வந்ததுனால சில குடும்பம் சம்பந்தப்பட்ட சில விரயங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். குடும்ப குடும்பத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய குழந்தைகளை, தன்னுடைய அஹ் உறவுகளை வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ அனுப்பக்கூடிய ஒரு தருணம், அவர்கள் மூலமாக ஒரு பிரிவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும். வரன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவர்களுக்கு சில அஹ் தேவையில்லாத கசப்புகள் அமையக்கூடிய ஒரு நேரம். திருமண உறவுகள், திருமண வரன்கள் ஏற்படும் போது பாத்தீங்கன்னா அங்க அவமானப்படுத்தக்கூடிய அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரும். கடைசி நேரத்துல திருமணம்லாம் அவசர அவசரமா பிக்ஸ் பண்ணாதீங்க. இந்த சிம்ம ராசி என்பர்கள் பொண்ணு கிடைச்சிருச்சு மாப்பிள்ளை கிடைச்சிருச்சு அப்படின்றதுக்காக அவசர அவசரமா பிக்ஸ் பண்ணக்கூடாது. அந்த நிதானம் தவறிய சில செயல்கள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புகளை இந்த அறுபது நாட்கள்ல கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு தருணமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும். அதனால ரொம்ப கவனத்தோட இருக்கணும். கவனத்தோட இருந்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ஒரு நல்ல ஒரு மாற்று அமைப்புகள் அப்படின்றது இந்த உம் சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த சிம்ம ராசி என்பர்கள் தன்னுடைய வெளி வழக்க பழக்க வழக்கங்கள்ல பெரிய அளவுக்கு ரொம்ப முன்னெச்சரிக்கையா இருக்கணும். காசு எல்லாம் பாத்தீங்கன்னா யாருனுடைய இதுவும் இல்லாம நீங்க வெளியில கொடுக்க கூடாது. அதாவது ஒரு நான்கு விதத்துல யோசிச்சுதான் யாராவது பணமே கேக்குறாங்க அப்படின்னா அதை ரொம்ப எச்சரிக்கையாக தான் நீங்க சில விஷயத்த செய்யணும். அப்படியே உங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர்கள் அப்படின்னாதான் நீங்க கொடுக்கணும். அதுவே கொடுக்கறதே பாத்தீங்கன்னா உடனே ஒரு பத்து நாள் அக்ரிமெண்ட் தான் வச்சுக்கணுமே ஒழிய மிகப்பெரிய அளவுக்கு ஆறு மாசம் கழிச்சு தரேன், ஒரு வருஷம் கழிச்சு தரேன், லாங் டேர்மா நீங்க யாருக்குமே கடன் கொடுக்க கூடாது. கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த காசாகப்பட்டது உங்களுக்கு திரும்ப வராத ஒரு அமைப்பாக தான் இந்த அறுபது நாட்கள் இருக்கு. அதனால பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப பெரிய அளவுக்கு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். கடன்கள்ல ஏற்கனவே இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் கடனுடைய நெருக்கடி அப்படின்றது அதிக தீவிரம் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட இடத்துல ஒரு வேலை சுமைகள் அதிகரிக்கிறதுக்கும் உங்களுக்கு வேலை மாற்றம் செய்வதற்குண்டான ஒரு அமைப்பும் லே ஆஃப் போன்ற சில சிக்கல்கள்லாம் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமும் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கு. வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு வேலையை தக்க வச்சு கொள்வதற்குண்டான ஒரு சாதக அமைப்புகள் இருக்கு. அங்க வேலையை விட முடியாத ஒரு சூழ்நிலையும் இருக்கும். அதே சமயத்துல பெரிய அளவுக்கு அந்த வேலையில பெரிய எதிர்பார்ப்புகள் வச்சுக்காதீங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்க உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது அப்படின்னா அங்க மனதளவுல மிகப்பெரிய ஒரு ஹம் அவமானத்தையும் மனதளவுல ஒரு குழப்பத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறவங்க ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது இந்த காலகட்டம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய உற்பத்தி தொழிலாகப்பட்டது ஒரு ஆஹ் தேவையில்லாத ஒரு வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு தருணம். அதாவது எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியாகப்பட்டவர் உங்களுடைய பத்தாம் இடமான அந்த பத் தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால உற்பத்தி சம்பந்தப்பட்ட தொழில்கள் மிகப்பெரிய அளவுக்கு அடி வாங்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த இந்த அறுபது நாள்ல பாத்தீங்கன்னா தேவையில்லாம ஸ்டாக் வச்சுக்க கூடாது. ஸ்டாக் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல மிகப்பெரிய அளவுக்கு பொருட்களினுடைய சேதம் அப்படின்றது அளவுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். உங்க முதலீடு எல்லாமே வீணா போகிறதுக்குண்டான ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் உற்பத்தி சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கு. அதனால நீங்க தேவையான அளவுக்கு மட்டும் உற்பத்தி செய்யுங்க. ஆஃப்டர் அதாவது ஆர்டரை வாங்கினதுக்கு அப்புறம் உற்பத்தி செஞ்சு எதுக்குமே ஒரு முன்பணம் அப்படின்றத வாங்கிக்கோங்க. யாரையும் நம்பி நீங்க பணம் வாங்காம அந்த ஆர்டர்ஸை எடுக்காதீங்க. எடுத்தீங்கன்னா கடைசி நேரத்துல நூறு சதவீதம் கேன்சல் பண்ணிடுவாங்க. அதனால ஆஹ் பணத்தை வாங்காம நீங்க ஆர்டர்ஸ் எடுக்கும் போது அதுல நஷ்டத்தையும், அடுத்து அதிகப்படியான ஒரு அஹ் நிலுவை ஸ்டாக்குகளை வைக்கும் போது அதுல மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள், ஆடிட்டர்ஸ், அட்வொகேட்ஸ், டாக்டர்ஸ் இந்த மாதிரியான ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களுடைய வேலையில மிகப்பெரிய ஒரு நெருக்கடி அப்படின்றது இருக்கும். நீங்க அசர்ற நேரத்துல வந்து இன்னொருத்தவங்க வந்து உங்களுடைய தொழிலை பிடிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதே சமயம் நிறைய வாய்ப்புகளையும் நீங்க தவற விட்டுருவீங்க. இங்க நமக்கு நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி வெளிநாட்டு வாய்ப்புகள், வெளியூர் வாய்ப்புகள் இதெல்லாத்தையுமே தவற விடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சொந்த உறவுகளுக்காக இந்த ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய தொழிலை கவனிக்க முடியாத ஒரு நேரத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு நேரம். குடும்ப உறவுகளுக்காக தன்னுடைய தொழிலை ஒரு மேம்பட செய்ய முடியாதவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்கள் அதிகப்படியான ஒரு கெட்ட பெயர், தேவையில்லாத அவமானம் இதெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். பணத்தை அதிகப்படியாக விரயமாக்குவதற்குண்டான ஒரு நேரம் தான் இந்த ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு. அடுத்து மீடியா சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கக்கூடியவர்கள், ஒரு சினி ஆர்டிஸ்டா இருக்கிறீங்க, ஒரு சீரியல் ஆர்டிஸ்டா இருக்கிறீங்க, இவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அடுத்து அதே சம அதே சமயத்துல அந்த சினி இண்டஸ்ட்ரீஸ்ல மறைமுகமான ஃபீல்டுல இருக்கக்கூடியவர்கள், ஒரு ஃபைட்டர்ஸா இருக்கிறாங்க, ஒரு டான்சர்ஸா இருக்கிறாங்க, ஒரு சிங்கர்ஸா இருக்கிறாங்க, இப்படி அந்த மீடியா சம்பந்தப்பட்ட எந்த ஒரு துறையில இருந்தாலும் கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சின்ன சின்ன வாய்ப்புகள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கும் இந்த காலகட்டம். அதனால எந்த வாய்ப்புகள் வந்தாலும் அதுல ரிஜெக்ட் பண்ணாதீங்க. உங்களுடைய குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரியா இல்லையே அப்படின்னு நினைச்சு நீங்க ஹம் வெறுப்படையக்கூடாது. வெறுப்படைஞ்சீங்க அப்படின்னா அங்க தேவையில்லாத உங்களுடைய மார்க்கெட் அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து ரீட்டைல் ஷாப் வச்சுக்கக்கூடியவர்களுக்கு விற்பனை அளவு பெரிய அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகாது, பெரிய அளவுக்கு லாஸும் ஆகாது. ஒரு மீடியமான ஒரு ரேஞ்சில தான் இந்த அறுபது நாட்கள் உங்களுடைய தொழில்ல மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நீங்க உன்னிப்பா கவனிச்சு இந்த அறுபது நாட்கள்ல செய்யணும். செய்யும் போதுதான் மிகப்பெரிய அளவுக்கு தேவையில்லாத தொந்தரவுகளை அனுபவிக்காம இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இப்போ நம்ம சொன்னக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி நம்ம பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி நடப்புகள்லாம் இருக்கும். அதை நீங்க செக் பண்ணணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.